எப்படி சிவராத்திரி உருவானது? ஏன் கொண்டாடப்படுகிறது? புராண கதை தெரியுமா? மகா சிவராத்திரியை ஆண்டுதோறும் மாசி மாதம் கிருஷ்ணபட்ச தேய்பிறை சதுர்த்தி திதியில் இரவில் கொண்டாடப்படுகிறது. இதற்காக மக்கள் விரதமிருக்கும் முறைகளும் கூறப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரி கற்பம் அப்போது இறைவன் சிவபெருமான் உயிரிகளை மீண்டும் உண்டாகச் செய்து உயிர்களை படைத்தருளினார். அம்பிகையின் வேண்டுகோள் உலகம் மீண்டும் செயல்படத் தொடங்கிய போது சிவபெருமானிடம் அம்பிகை விரதமிருந்து வழிபட்ட காலம் உயிரிகளும் இந்த மகா சிவராத்திரி காலத்தில் விரதமிருந்து வழிபடும் முறையை கடைபிடிக்க வேண்டும். அப்படி மகா சிவராத்திரி விரத வழிபாட்டு முறையை கடைபிடிப்பவர்கள் எல்லா நலன்களும் பெற்று முக்தி அடைய வேண்டும் என அம்பிகை வேண்டிக் கொண்டாள். அதைத் தொடர்ந்து நந்தியம்பெருமான் சனாகதி முனிவர் சிவராத்திரி விரதமிருந்து விருப்பம் நிறைவேறப் பெற்றதாக புராண கதைகள் கூறுகின்றன. அன்று முதல் பல காலமாக இந்த மகா சிவராத்திரி திருநாள் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. மகா சிவராத்திரி விரதம் எப்படி இருக்க வேண்டும்? சிவலிங்க பூஜை செய்வது எப்படி? ஆன்மீக சிந்தனை உள்ளவர்களுக்கெல்லாம் மகா சிவராத்திரி சிவனின் திருவடிகளை சரணடைய வேண்டக்கூடிய அற்புத விரத நாளாக இருக்கிறது. மகா சிவராத்திரி விரத சூட்சமத்தை தெரிந்து கொண்டு விரதமிருந்து எப்படி வழிபட வேண்டும், என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பதை இங்கு விரிவாகப் பார்ப்போம். சிவராத்திரி விரதம். விரதம் என்பது உண்ணாமல் இறைவனை நினைத்து வழிபடுவதும், வீட்டில் இறைவனின் சிலை இருந்தால் அதற்கு அபிஷேக அலங்கார ஆராதனை செய்ய வேண்டும். இல்லையெனில் சிவாலயங்களுக்கு சென்று அங்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனையை தரிசிக்கலாம். உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை அல்லது வேறு பூஜை பொருட்களை வாங்கி தந்து இறைவனின் அருளை பெறலாம். மகா சிவராத்திரி விரதத்தின் முக்கிய நோக்கமே முக்தியை வேண்டுவதுதான். மனிதனின் அடிப்படை தேவைகளான உணவு, உறக்கம் இவை இரண்டையும் விலக்கி முழுவதும் சிவபெருமானை நினைத்து வழிபடுவதால் நாம் செய்த பாவங்கள் நீங்கி நல்லெண்ணம் வளரும், முக்தி எனும் அற்புதத்தை பெறலாம் என முன்னோர்கள் கூறுகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்தாண்டு மகா சிவராத்திரி சதுர்த்தசி திதி அன்று பிற்பகல் இரண்டு முப்பத்து ஒன்பது தொடங்கி மறுநாள் பிற்பகல் மூன்று இரண்டு மணிக்கு முடிவடைகிறது. இந்த அற்புத நாளில் விரதமிருந்து நான்கு ஜாமங்களில் அபிஷேக அலங்காரம் பூஜை செய்து வழிபடுவது வழக்கம். விரதம் இருக்கும் முறை: வீட்டை நன்றாக சுத்தப்படுத்தி வைக்கவும். மகா சிவராத்திரி தினமான காலையிலேயே குளித்து சுத்தமாக இருந்து நெற்றி நிறைய திருநீறு தரித்துக் கொண்டு வீட்டிலுள்ள பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபடவும். வழிபடும்போது இரண்டு வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, ஒரு டம்ளர் பால் நைவேத்தியமாக வைத்து வழிபடவும். உணவு உறக்கம் தவிர்க்கவும். மகா சிவராத்திரி தினத்தில் காலை, மதியம், இரவு என மூன்று வேளையும் உண்ணாமலிருந்து இரவில் கண் விழித்து சிவபெருமானை வழிபட்டு நான்கு ஜாம பூஜைகள் செய்து வழிபட வேண்டும். உடல் நல பிரச்சனைகள் உள்ளது, முழு நாளும் உணவு அருந்தாமல் இருக்க முடியாது என்பவர்கள் அவல், பழச்சாறு, பழங்களைச் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம்.
தண்ணீர் அருந்தலாம். சிவராத்திரி தினத்தில் வீட்டில் இறைவனுக்கு பூஜை செய்வதோடு இரவில் சிவாலயங்களுக்கு சென்று அங்கு நடக்கும் நான்கு ஜாம பூஜைகள் தரிசித்து செய்து வழிபட வேண்டும். மகா சிவராத்திரி தினத்தில் குறைந்தபட்சம் ஒரு வில்வ இலையாவது சிவபெருமானுக்கு அர்ச்சித்து வழிபட வேண்டும். சிவலிங்க பூஜை செய்வது எப்படி? சிவ ஆலயங்களுக்கு சென்று நான்கு ஜாமங்களில் சிவனுக்கு நடைபெறும் பூஜைகளை தரிசிக்கலாம். அல்லது வீட்டிலேயே சிவலிங்கம் இருந்தால் நீங்களே அபிஷேக பொருட்களை வாங்கி ஒவ்வொரு ஜாமத்திற்கான பொருட்களை அபிஷேகம் அலங்காரம் செய்து வழிபடலாம். அதோடு சிவ பூஜை செய்யும்போது சிவனுக்கு உகந்த மந்திரங்கள், தேவாரம், திருவாசகம் உள்ளிட்ட சிவன் பாடல்கள் என்னவெல்லாம் தெரியுமோ அதையெல்லாம் படிக்கலாம். அதோடு ஓம் நமசிவாய் மந்திரத்தை உச்சரிக்கலாம். நான்கு ஜாம பூஜைகள். முதல் ஜாமம் இரவு முதல் ஜாமம். பூஜை நேரம் மாலை ஆறு முப்பத்து ஏழு முதல் ஒன்பது முப்பத்து ஒன்பது வரை. இரண்டாவது ஜாமம் இரவு ஒன்பது முப்பத்து ஒன்பது முதல் பன்னிரண்டு முப்பத்து ஒன்று வரை. மூன்றாவது ஜாமம் இரவு பன்னிரண்டு முப்பத்து ஒன்று முதல் பதினான்கு முப்பத்து ஒன்று வரை. இரண்டாம் ஜாமம் முதல் மூன்றாம் ஜாமம் வரை மாலை முதல் மாலை வரை இரண்டு மணி நேரம். மாலை முதல் மாலை வரை இரண்டு மணி நேரம். மாலை மூ மூன்றாம் ஜாமம் பூஜை நேரம் பன்னிரண்டு முப்பத்து ஒன்று மணி முதல் மூன்று முப்பத்து இரண்டு மணி. நான்காம் ஜாமம் பூஜை நேரம் மூன்று முப்பத்து இரண்டு மணி முதல் ஆறு முப்பத்து நான்கு மணி. நான்கு ஜாம பூஜைகள் முடிந்த அன்னதானம் தானங்களில் எல்லாம் சிறந்தது என்பார்கள். அதனால் இந்த அற்புத நாளில் கோயிலுக்கு வெளியில் கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் சிலர் கொடுப்பார்கள். ஆனால் அதை நாம் எடுத்துக்கொண்டால் நம் விரதம் களையக்கூடும். அதனால் காலை வரை நாம் உண்ணா நோன்பு இருந்து மகா சிவராத்திரி விரதத்தை முழுமையாக முடிப்பதே சிறந்தது. சிவபெருமானை வணங்கிவிட்டு திரும்பும்போது அதிகாலையில் கொடுக்கப்படும் அன்னதான உணவை பெற்றுக் கொள்ளலாம். செய்யக்கூடாத முக்கிய விஷயம்: சிவராத்திரி தினத்தில் பகல் மற்றும் இரவில் நாம் உறங்காமல் இறைவனின் திருநாமத்தை நினைத்து வழிபட வேண்டும். மறுநாள் பகல் பொழுதில் கூட நாம் உறங்கக்கூடாது. அன்று உணவு எடுத்துக்கொள்ளலாம், ஆனால் உறங்கக்கூடாது. அன்று மாலை வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டு இரவு எட்டு மணிக்கு மேல் உறங்கலாம். மகா சிவராத்திரி தினத்தில் விரதமிருந்து எந்த பிரயோஜனங்களும் இல்லை. அதற்கு பதிலாக விரதம் இருக்காமலே இருந்துவிடலாம். சிவராத்திரியில் சொல்ல வேண்டிய மந்திரம், படிக்க வேண்டியவை புராண கதை. மகா சிவராத்திரி அற்புத தினத்தில் தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், பெரிய புராணம் உள்ளிட்ட சிவன் பாடல்கள் படிக்கலாம். எதுவுமே தெரியாது என்றால் நாம் ஓம் நமச்சிவாய, சிவாய நமக என்ற சிவ மந்திரத்தையாவது நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். மகா சிவராத்திரி விரதம் இருந்தால் அவரின் வாழ்வில் புகழ், செல்வம், ஞானம், வாழ்வில் முன்னேற்றம், குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தை.